இன்றைக்கி என்ன பார்க்க போகணும்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் 5 மணிக்கெல்லாம் சொர்க்க வாசல் பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்காக என்ன எழுந்துருவோம், நம்ம எப்பவுமே வழக்கமாக 5 மணிக்கு எழுந்துக்கிறோம், கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்கணும்னு சொல்லிட்டு 4 மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு நான் ஹஸ்பண்டும் கோயிலுக்கு போயிருந்தாங்க. போயிட்டு சாமியை பார்த்தோன்னு ரொம்பவே மனசுக்கு நிறைவா இந்த நாள் ரொம்பவே சந்தோஷமா இருக்க போகுதுன்றது முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா பாருங்களேன். நம்ம சீக்கிரமாக எழுந்ததுனாலே நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்சும் ரெடி பண்ணி உடனே நாங்கள் கையிலேயே அனுப்பிச்சிற மாதிரி ஆயிடுச்சு. குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி ஆஃபீஸ்க்கு போகிற நேரத்துக்கு முதல்ல நம்ம கொஞ்சம் படத்துக்கு போகலாமே, ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் 2 பேரும் சேர்ந்து போய், அதனால நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து போனோம். நம்ம வந்து ரெட் ஹில்ஸ்ல இருக்க பிவிஆருக்கு தாங்க படம் பார்க்க போயிருந்தோம். Game changer நம்ம சங்கர் சார் எடுத்த படம்ன்றதுனால கண்டிப்பாக ஒரு ஆர்வமாக இருக்கும், அதனால போய் பார்க்கலான்னு போயிருந்தோம். படம் பார்க்க ஆவரேஜாக இருந்தாலும் இதில் நடிச்ச எஸ்.ஜே. சூர்யா, சமுத்திரக்கனி, ராம்சரண் இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்பவே பிடிக்குமா, அதுக்காகவே படத்தை பார்க்கலாங்க. நானும் ஹஸ்பண்டும் நிறைய கதைங்க பேசுறதுக்கும் இல்லை நிறைய நேரம் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால காலையில் சாமியை பார்த்ததுனால என்னவோ எங்களுக்கு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னு நாங்களே நினச்சிக்கிட்டோங்க. என்ன ஒரு மன வருத்தம்னா என் குழந்தைங்க இல்லாமல் போனதாங்க கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஹஸ்பண்ட் கூட தனியாக போக ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னு நினச்சிக்கிறேன். நீங்க எப்படி உங்கள் ஃபேமிலி கூட சேர்ந்து போய் என்ஜாய் பண்ணீங்களா, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் கூட தனியாக போயிட்டு என்ன மாதிரி லவ் ஃபீல் பண்ணீங்களா?